பிரதமர் மோடி வருகை காரணமாக பாதுகாப்பு படையினரின் கெடுபிடிகளால் வெளிமாநில பத்திரிகையாளர்கள், சுற்றுலா பயணிகள் அவதிக்கு ஆளாகி உள்ளனர். இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் வேலாயுத பெருமாளிடம் கேட்கலாம். வேலாயுத பெருமாள், என்னென்ன கட்டுப்பாடுகள் பிரதமர் மோடியின் வருகையை ஒட்டி அங்க வந்து குமரியில இருக்கு? அங்க பத்திரிகையாளர்களுக்கும் அனு அனுமதி இல்லையா வெளிமாநில பத்திரிகையாளர்களுக்கு?
அதான் கண்டிப்பாக அதாவது மூன்று நாள் பயணமாக வந்து பிரதமர் மோடி வந்து நேற்று மாலை வந்து கன்னியாகுமரி வந்தார். அவர் பின்னர் பகவதியம்மன் கோயிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு மாலை கடல் நடுவே அமைந்துள்ள விவேகானந்தர் மண்டபத்துக்கு தியானம் செய்ய புறப்பட்டு சென்றார். அங்கு அவரு தியானத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் இது குறித்து செய்திகள் சேகரிப்பதற்காக இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்து நூற்றுக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்கள் வந்து கன்னியாகுமரியில் குவிந்து வருகிறார்கள். ஏற்கனவே முன்னரை முன் முன்பதிவு செய்திருந்த பத்திரிகையாளர்கள் தவிர பின்னர் வரக்கூடிய பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடக ஊடகத்தை சேர்ந்தவர்களுக்கு வந்து கன்னியாகுமரி பகுதியில் அமைந்துள்ள பகவதி அம்மன் கோயில் ரத வீதி, காந்தி மண்டபம் பகுதி மற்றும் கடற்கரை ஒட்டியுள்ள விடுதிகளில் வந்து அறைகள் கொடுக்கக்கூடாது என்று உயர்மட்ட அதிகாரிகள் உத்தரவு பிறப்பித்துள்ளதாக கூறி காவல்துறையினர் வந்து விடுதி உரிமையாளர்களிடம் கூறியுள்ளார்கள். இதனால் தனியார் விடுதிகளில் அறை கேட்டு செல்லும் பத்திரிகையாளர்களுக்கு வந்து கண்டிப்பாக ஊடக ஊடகத்தை சேர்ந்தவர்களுக்கு மற்றும் பத்திரிகையாளர்களுக்கு அறைகள் ஒதுக்க மாட்டோம், ஒதுக்க அறைகள் தரக்கு உங்களுக்கு அனுமதி இல்லை என்று தனியார் விடுதி உரிமையாளர்கள் சொல்லி கூறியுள்ளார்கள். இதனால் வெளி மாநிலம் வெளி மாவட்டத்தில் இருந்தும் வந்திருந்த பத்திரிகையாளர்கள் செய்வதையாது திகைத்து நின்று வருகிறார்கள். இதற்கு என்ன காரணம் என்று அவர்கள் காவல்துறை தரப்பில் கூறப்படுவது என்னவென்றால், இவர்கள் வந்து தனியார் விடுதிகளில் மேல் மாடியில் சென்று மேல்தளத்தில் சென்று கேமரா மூலமாக விஷுவல் எடுப்பார்கள், இது எங்களுக்கு பாதுகாப்பு குறைபாடுகள் எங்களுக்கு ஏற்படும் என வந்து தெரிவித்துள்ளார்கள். அதே போல் சுற்றுலா பயணிகளுக்கும் கெடுபிடிகள் அதிகமாக இருக்கிறது. குமரி ரவுண்டானா பகுதிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் அனைவருமே அவர்களுடைய உடைமைகள் அனைத்தும் சோதனை செய்த பின்னரே அனுமதிக்கப்படுகிறார்கள். நேற்று வந்து படகு குழாமு நேற்று முதல் படகு குழாமுக்கு செல்லும் பாதை முழுவதுமாக அடைத்துள்ளதால் அப்பகுதி வழியாக பகவதியம்மன் கோயிலுக்கு சாமி தரிசனம் செய்வதற்கு கூட சுற்றுலா பயணிகள் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருந்து வருகிறது. குறிப்பாக வெளி மாநிலத்திலிருந்து அதிகமாக சுற்றுலா பயணிகள் குமரிக்கு வருவார்கள். அவர்கள் வந்து மிகவும் ஆவலுடன் வரும் நிலையில் அவர்களுக்கு இந்த கட்டுப்பாடுகளால் மிகுந்த ஏமாற்றம் அடைந்துள்ளார்கள். இந்நிலையில் இதன் காரணமாக வந்து சுற்றுலா பயணிகள் காவல்துறையினருடன் மிகுந்த வாக்குவாதத்திலும் ஈடுபட்டு வந்தார்கள் நேற்று நேற்று முதல்.
இந்நிலையில் இன்று நேற்று குமரிக்கு விவேகானந்தர் மண்டபத்துக்கு சுற்றுலா பயணிகள் படகு மூலமாக செல்வதற்கு தடை விதித்திருந்த நிலையில் இன்று முதல் சுற்றுலா படகில் சுற்றுலா பயணிகள் வந்து விவேகானந்த மண்டபத்தை சுற்றி பார்க்க அனுமதிக்கப்படுவார்கள் என்று பூம்புகார் கப்பல் கழக நிர்வாகத்தின் சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது நமக்கு. மேலும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் மூலமாக மட்டுமே அவர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். தங்களுடைய செல்போன் மற்றும் ஒளிப்பதிவு செய்யக்கூடிய கேமராக்கள் இதுகளெல்லாம் அனுமதிக்க மாட்டார்கள் என்றும் கூறப்ப கூறப்பட்டு வருகிறது. தற்பொழுது பொதுவாக எட்டரை மணி அளவில் வந்து படகு சேவை ஆரம்பிக்கப்படும் நிலையில் தற்பொழுது வரை படகு சேவை ஆரம்பிக்கப்படவில்லை. காரணம் கடல் நீர்மட்டம் குறைவு காரணமாக ஆரம்பிக்கப்படவில்லை. சற்று நேரத்தில் படகு சேவை ஆரம்பிக்கும். சுற்றுலா பயணிகளை வந்து பலத்த போலீஸ் பாதுகாப்பு உடன் படகில் அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் பூம்புகார் கப்பல் கழக நிர்வாகத்தின் சார்பாக சொல்லப்படுகிறது. கடற்கரைக்கு வழக்கம் போல் சுற்றுலா பயணிகள் செல்லலாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி வேலாயுத பெருமாள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.